ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த முறை ஏஷியா கப்பு பாகிஸ்தான் அணி வெல்லாது, இந்தியா அணி தான் வெல்லும். இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா தான் ஃபைனலுக்கு போவாங்க. பாகிஸ்தான் இதுக்கு மேலே அவங்க கிரிக்கெட் வளர்றதே ரொம்ப ரொம்ப சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது அமீர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தோல்வி குறித்தும் இந்திய அணி குறித்தும் ஏசியா கப் குறித்தும் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்டாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் முகமது அமீர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும் அவங்க தான் உலகில் தலை சிறந்த அணியாக நான் சொல்லுவேன் டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இந்த ஏசியா கப்பை ஈஸியாக வெற்றி பெறுவாங்க. இந்திய அணி ஈக்குவலான அணி எந்த அணி இல்லை தான் நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான் ஒரு அணி இருக்குது, பட் அவங்க அனுபவம் வாய்ந்த பிளேயர் இல்லை, அதனாலே அவங்க ரொம்ப வீக்காக தெரியுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் டாப் டூ பெஸ்ட்டு கேட்டால் இந்தியாவும் ஸ்ரீலங்கான்னு சொல்லுவேன். இந்தியாவும் ஸ்ரீலங்கா மீண்டும் கண்டிப்பாக இறுதிப் போட்டியில் மோதும். ஆனால் இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடைசியாக போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பிளேயர்கள், இந்தியா பாகிஸ்தான் பிளேயர்கள் கை கொடுக்காதது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. இது வந்து ஒரு அரசியலாக எடுத்துகிட்டு வரவானா நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் இந்திய அணிக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏசியா கப் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது அமீர் பார்த்தீங்கன்னா தலைவன் டீசெண்டாக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. ஏன்னா நான் தான் நம்ம கை கொடுக்கலாம் கூட அவர் கொஞ்சம் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்காரு. அது கண்ணு கொஞ்சம் எல்லாமே அந்த அரசியல் இருக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல, நம்ம அதெல்லாம் தேவையில்லாது. ஆனால் இந்தியா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க டீமு, சொல்லி ஆகணும். சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போட்டியும் செம்மையாக விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. வர வெள்ளிக்கிழமை ஓமன் கூட விளையாடுறாங்க தனது லாஸ்ட் லீக் போட்டி. அது ஜெயிச்சாலும் தோத்தாலும் இந்திய அணி குவாலிஃபை டு சூப்பர் ஃபோருங்க, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதில் எந்த மாதிரி ஒரு டீம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதே மாதிரி பாகிஸ்தானுங்க இன்றைக்கி வந்து வாய்வா சாவா டூ ஆர் டை மேட்ச்னு சொல்லலாம். இன்றைக்கி யூஏஇ அணி எதிராக பாகிஸ்தான் அணி விளையாடுறாங்க. அதில் தோத்துட்டா இந்த சீரீஸை விட்டே வெளியே போயிடுவாங்க. யூஏஇ குவாலிஃபை டு சூப்பர் ஃபோர்னு சொல்லலாம். அதனால் பாகிஸ்தான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மேட்ச்சு. பார்க்கலாங்க எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க பாகிஸ்தான். இன்றைக்கி வெற்றி பெறாங்களா பார்க்கலாம். ஏன்னா வெற்றி தோத்துட்டா யூஏஇ அணி செம்மையாக விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை தோத்துட்டா கண்டிப்பாக இந்த தொடர் விட்டு வெளியே போவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்றைக்கி பாகிஸ்தான் அணிலையும் எந்த மாதிரி சேஞ்சஸ் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி விளையாடுற போட்டி பாகிஸ்தான் ஜெயிக்குமா? முகமது அமீர் பேசுறது குறித்து உங்களோட கருத்துக்கள். ஏசியா கப்பு இந்தியாவும் ஸ்ரீலங்கா தான் ஃபைனல் வரும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த முறை ஏசியா கப்பு யார் வெற்றி பெறுவாங்க, யாரெல்லாம் இறுதிப் போட்டிக்கு செல்லத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, உங்களோட கருத்தை கொஞ்சம் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.